ஹவுஸ் ஓனரின் பதிமூன்று வயது மகனை கத்தியால் வெட்டி கோர தாண்டவமாடி இருக்கிறார் ஒரு வாடகைதாரர். வீட்டை காலி செய்ய சொன்னதால் ஹவுஸ் ஓனரின் மகனை வெட்டி பழி தீர்த்த பயங்கரம் இது.
வீட்டை காலி செய்ய சொன்னதால் ஹவுஸ் ஓனரின் பதிமூன்று வயது மகனை கத்தியால் வெட்டி கோர தாண்டவமாடியிருக்கிறார் ஒரு டெனன்ட். அந்த கொடூரத்தை எதிர்த்துதான் இந்த நான்கு பெண்களும் நடுரோட்டில் உருண்டு புரண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆளில்லாத நேரத்தில் அட்டாக். சிறுவனின் உடம்பை கிழித்த கத்தி, நான்கு இடங்களில் வெட்டு, உடல் முழுவதும் முப்பத்தி ஓரு தையல்கள் என பகீர் கிளப்பும் சம்பவத்தின் பின்னணியை அறிய விசாரணையில் இறங்கினோம். சென்னை சாலிகிராமம் காந்தி நகர் அண்ணா தெருவைச் சேர்ந்தவர் கணேசன். நாற்பத்தைந்து வயதாகிறது. இவருக்கு திருமணமாகி பிள்ளைகள் உள்ளனர். இவருக்கு சொந்தமான வீட்டில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பாஸ்கர் என்பவர் ரூபாய் ஆறு லட்சம் கொடுத்து லீசுக்கு குடியிருந்து வருகிறார். இந்நிலையில் பாஸ்கரின் நடவடிக்கை சரியில்லாத காரணத்தால் வீட்டை காலி செய்யுமாறு கூறியிருக்கிறார் கணேஷ். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் இவர்களுக்குள் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. வீட்டை காலி செய்ய மறுத்து தகராறில் ஈடுபட்டுள்ளார் பாஸ்கர். ஒரு வழியாக போலீசாரிடம் சென்ற பின் லீஸ் தொகையை கொடுத்தால் காலி செய்வதாக கூறியிருக்கிறார். அதன்படி லீஸ் தொகையான ரூபாய் ஆறு லட்சத்தை பாஸ்கரிடம் திருப்பிக் கொடுத்திருக்கிறார் கணேஷ். ஆனாலும் வீட்டை காலி செய்யாமல் பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை, என்னை ஏமாற்றுகிறீர்கள் என கூறி பிரச்சனை செய்து வந்துள்ளார். இது தொடர்பாக காவல் நிலையத்திலும் புகார் கொடுக்கப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. இந்த சூழலில்தான் திடீரென கணேஷின் வீட்டில் ஆள் இல்லாத நேரம் பார்த்து உள்ளே புகுந்த பாஸ்கர் கணேஷின் மகனிடம் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக சிறுவன் என்றும் பாராமல் அங்கிருந்த சிறிய கத்தியை எடுத்து கணேஷின் மகனை சரமாரியாக வெட்டி கிழித்திருக்கிறார். நான்கு இடங்களில் வெட்டு விழுந்து ரத்தம் பீச்சு அடித்திருக்கிறது.
உடனே பாஸ்கர் அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார். பின் சிறுவனின் அலறல் சத்தம் கேட்டு பதறியடித்து வந்தவர்கள் நடந்த கொடூரத்தை கண்டு மிரண்டு போயிருக்கிறார்கள். அடுத்த கணமே சிறுவனை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு அவருக்கு முப்பத்தி ஓரு தையல்கள் போடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
போய் பார்க்கும்போது முதுகில் வந்து நாலு இடத்துல வந்து வட்டு போட்டு வட்டு என்ன வ- வ- வட்டி இருக்குது. முப்பத்தி ஒரு ஸ்டிச்சு போட்டிருக்காங்க. இப்போவும் இருக்கார். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. லீஸ் அமௌண்ட் வந்து அஞ்சரை கொடுத்துருந்தாங்க. அந்த அஞ்சரையுமே நேற்று கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு அடுத்த நாள் காலைல வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வேணுன்ட்டே வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் இல்லை கொடுத்தாச்சுன்றதுக்கு அங்கே ஆட்கள் இருக்காங்க. இது பக்கத்தில் இருந்தவங்களுக்குலாம் அவங்களுக்கு தெரியும், கொடுத்தது பார்த்தாங்க.
இது தொடர்பாக சிறுவனின் தாய் மற்றும் உறவினர்கள் விருகம்பாக்கம் காவல் நிலையத்தின் முன்பாக ரோட்டில் படுத்து உருண்டு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீண்ட நேரத்திற்கு பின் போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக கூறி அவர்களை சமாதானம் செய்த பின்னர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து சென்றனர். இது தொடர்பாக வழக்கு பதிந்த போலீசார் உண்மையில் கணேஷ் வீட்டை காலி செய்ய சொன்னதால் தான் இந்த தாக்குதல் நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா, பெரியவர்களுக்குள் சண்டை நடக்கும்போது சிறுவனை தாக்கியது ஏன் போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடை காண தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி செய்ய சொன்னதால் ஒரு பாவமும் அறியாத ஓனரின் மகனான பதிமூன்று வயது சிறுவனை கத்தியால் வெட்டிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.